நிறைய சவால்கள், நிறைய இடையூறுகள் வந்தது. மனது ரீதியாகவும் வந்தது. மற்றது நஷ்டம். உண்மையிலேயே இந்த உற்பத்தியை விட்டுட்டு விலகி நாங்கள் கூலி வேலைக்கு போகலாம் என்ற ஒரு நிலையும் எனக்கு வந்தது. நான் விழக்கூடாது என்று சம்பளம் இல்லாமல் எனக்கு வந்து என் உற்பத்தியை செஞ்சு தந்து இதை மேம்படுத்துறதுக்கு சரியான ஒத்துழைப்பு தந்து உதவி இருக்கிறாங்க.
உற்பத்திகளை வளர்த்தெடுக்கும் நோக்கில் கை கொடுத்த அயலவர்களின் உதவியோடு ஆரம்பித்த இவருடைய பயணமானது இன்றைக்கு தான் மட்டுமின்றி தன்னை சார்ந்து வாழுகிற சில குடும்பங்களின் வருமானம் ஈட்டலிற்கும் உரமாகி நிற்கிறது.
ஒரு அக்கௌண்டனை போட்டு இப்போ அக்கௌண்டன் ஒரு ஆளுக்கு வந்து செஞ்சுருக்கிறேன். மாற்றுத்திறனாளி ஒரு ஆளையும் வேலைக்கு எடுத்து அவள் தான் அக்கௌண்ட் செஞ்சு கொண்டு இருக்கிறா. பணியாளர்கள் அவ்வளோ பேரும் எனக்கு ஃபுல் சப்போர்ட் தராங்க.
பெண் தெய்வம் காக்கும் தெய்வம் என்று சொல்லுவார்கள். அதேபோன்று இல்லத்தலைவிகள் தமது குடும்பத்தையும் வளப்படுத்தி பொருளாதார தேடல்களிலும் ஈடுபட்டு தனது குடும்பம் மட்டுமன்றி தான் வாழுகிற சூழலையும் மெருகூட்டுகிற பண்பினை கொண்டிருக்கிறார்கள். இது அவ்வாறான இயல்புகள் பலவற்றையும் தன்னகத்தே கொண்டு வாழ்ந்து வருகிற பெண் தொழில் முயற்சியாளர் ஒருவருடைய கதை. காடுகளும் கழனிகளும் குளங்களும் ஒருங்கே அமையப்பெற்ற வவுனியா மாவட்டம் வெயில் குடித்தபடி பசுமையின் நிழலை போர்த்திருந்தது. நாங்கள் வவுனியா நகரை கடந்து வவுனியா mannar வீதியூடாக பயணப்பட்டு நேரிய குளத்தை அடைந்தோம். அங்கு இயற்கை வளங்களின் மூலமாக வினைத்திறனான முறையில் அமைக்கப்பட்ட பரன்களில் தானியங்கள் காய்ந்து கொண்டிருக்க குடிசை கைத்தொழில் நிலையம் ஒன்று எங்களை வரவேற்றது. அங்கு துடிப்புமிக்க பெண் முயற்சியாளரை சந்தித்தோம்.
என் பேர் வந்து சந்திரகாந்தன் விஜயலட்சுமி. என் இருப்பிடம் வந்து அடப்பங்குளம். நான் வந்து எஸ்கே சாறு பப்படம் என்ற உற்பத்தி பெயர் வந்து எஸ்கே சாறு பப்படம் என்ற பெயரில் ஆரம்பித்தேன்னா, ஆரம்பத்தில் வந்து நான் வந்து பப்பட ஐட்டம் தான் செய்கிறதுக்கு ஆரம்பத்தில் செஞ்சு கையால் தான் செஞ்சேன். நான் மிஷினரி ஒன்றும் இல்லை.
1 கிலோ பப்படம் அப்படி கையால் செஞ்சு அந்த உற்பத்தியை வந்து நான் அந்த கடைகளுக்கு, சின்ன சின்ன கடைகளுக்கு, கிராமத்தில் உள்ள கடைகளுக்கு வந்து போட்டு அந்த கடைகளில் வந்து கேள்வி எனக்கு அதிகரித்தபடியாக நான் வந்து என் உற்பத்தியை வந்து நான் வந்து அதிகரித்து செய்யணுமென்ற ஒரு நோக்கத்தில் வந்து மிஷினரி எடுத்து, மிஷினரியை நான் ஆரம்பத்தில் நானும் எனது அம்மாவும் தான் இது ஆரம்பத்தில் எனக்கு அம்மா ஹெல்ப் பண்ணினது. நான் 1 கிலோ மாவில் தான் செஞ்சு கொண்டு வந்தேன் நான். அதுக்கு பிறகு படிப்படியாக எனக்கு என் பப்படத்துக்கு கேள்விகள் அதிகரித்து கொண்டு வரும்போது எனது கையால் வந்து நான் வந்து உற்பத்தி செய்கிறதுக்கு எனக்கு இயலாமல் இருந்தபடியாக நான் வந்து 2 மிஷினரி எடுத்தேன். ஆரம்பத்தில் வந்து மாவு அரைக்கிற பதப்படுத்துகிற மிஷினும் மாவு பப்படம் தட்டுற மிஷினும் எடுத்தேன் நான். எடுத்து அடுத்த கட்டமாக நாங்கள் செட்டிக்குள்ள ஏரியாவுக்குள்ளே வந்து பப்படத்தை போட ஆரம்பித்தேன். அதுக்கு பிறகு வந்து பணியாளர் எடுத்து உற்பத்திகள் எனக்கு கூடுதலான உற்பத்தி வந்து தேவைப்பட்டதால் நான் பணியாளர் வந்து ஒரு 4 பேரை எடுத்தேன்.
இந்த உற்பத்தி நிலையத்தில் பப்படங்கள், தானிய உணவுகள், சத்துமா வகைகள் என்று தன்னுடைய இயலளவிற்கு ஏற்ப உற்பத்தி செய்து சந்தைப்படுத்தி வருகிறார்.
என் உற்பத்தி வந்து நான் இதை வந்து ஏன் இந்த ஐடியா வந்தது எனக்கு ஆரம்பத்தில்ன்னு சொன்னால், எனது வாழ்வாதாரம் வந்து எனக்கு குறைவடைஞ்சு கொண்டு இருக்கும்போது என் உற்பத்தி வந்து நான் இந்த உற்பத்தியை செய்தால் கொஞ்சம் மேல்படி வரலாம் என்று சொல்லி அதை மேம்படுத்துறதுக்காகவே நான் இந்த உற்பத்தியை ஆரம்பித்தேன். நிறைய சவால்கள், நிறைய இடையூறுகள் வந்தது. மனது ரீதியாகவும் வந்தது. மற்றது நஷ்டம். உண்மையிலேயே இந்த உற்பத்தியை விட்டுட்டு விலகி நாங்கள் கூலி வேலைக்கு போகலாம் என்ற ஒரு நிலையும் எனக்கு வந்தது. 7 லட்சம் ரூபாய்க்கு நான் எனது உபகரணத்தை எடுத்தேன். நான் 14 லட்சத்தில் வந்து இருந்தது. 2019ஆம் ஆண்டு நான் ஆரம்பித்த இந்த தொழில் வந்து 2022ஆம் ஆண்டு 14 லட்சம் எனக்கு நஷ்டத்தில் தான் நான் இருந்தேன். அதுக்கு பிறகும் நஷ்டத்தில் இருந்து திரும்பி நான் இதை விடக்கூடாதுன்ற ஒரு முயற்சியில் ஹஸ்பண்ட், என் குடும்பம், மற்றது என் பணியாளர்கள், நாங்கள் எடுத்த பணியாளர் வந்து என்னென்னு சொன்னால், நான் விழக்கூடாது என்று சம்பளம் இல்லாமல் எனக்கு வந்து என் உற்பத்தியை செஞ்சு தந்து இதை மேம்படுத்துறதுக்கு சரியான ஒத்துழைப்பு தந்து உதவி இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 4 மாதம் என்ற பணியாளர்கள் வந்து சம்பளம் இல்லாமல் எனக்கு உதவி, அது உதவி என்று தான் சொல்லலாம். சம்பளம் வேணாம், நீங்கள் 1000 ரூபா வேணாம், எனக்கு 500 ரூபா தந்தா காணும் என்று எனக்கு ஒத்துழைப்பு தந்து நான் இந்த நிலைக்கு வந்து என் உற்பத்தி பொருள் வந்து இப்போ நான் வந்து என்ற பேரில் வெளிநாடு அனுப்பாட்டி கூட வார ஆக்கள் கனடா அப்படியான ஒவ்வொரு நாட்டில் இருந்தும் வாரவங்களும் என்ற உற்பத்தியை வந்து எடுத்து கொண்டு போகிற அளவில் நான் இருக்குது.
ஏறக்குறைய 3 வருஷத்துக்கிட்ட ஆகுது நான் ஜீவாவோட வேலைக்கு இது வாங்கி. நாங்கள் முதல்ல சரியான வருமானம் தான். நான் டிசபிளால் எங்கள் அப்பா ஒரு கேன்சர் பேஷண்ட்டு. எனக்கு அந்த வீட்டில் வருமானம் போதா குறைக்குன்னு சொல்லி மேலதிக வருமானத்தை ஈட்டிக் கொள்ளணுமென்றக்காண்டி இவாவோட தொடர்பு கொண்டு நான் இவாட்ட வந்தபடியாக எனக்கு கிழமையில 3 நாள் அப்படி உற்பத்திகள் போய்க்க எனக்கு நல்ல வருமானத்தை ஓரளவு எங்களோட குடும்பத்தை கொண்டு நடத்தக்கூடிய மாதிரி எனக்கு இருக்குது. இப்போ இதெல்லாம் சந்தோஷப்படுறேன். உண்மையாகவே போகிற இடங்கள்ல என்னையே சில பேர் கேட்குறாங்க, அந்த பப்படம் நல்லது கொண்டாங்க என்னன்னு சொல்லி நானே இங்கேருந்து சில இடங்களில் கொண்டு போய் கொடுத்துருக்குறேன். நான் அப்படி இந்த சிறிய அளவில் கணக்கண்டுலாம் சிறிய அளவில் கொடுத்து அப்படியெல்லாம் செய்யக்கூடிய மாதிரி இருக்குது. உண்மையாக எங்களுக்கு இது பெரிய இவாண்ட எங்களுக்கு பெரிய ஆறுதலாக நல்லாவும் இருக்குது இவாண்ட இதுகள். அவங்க நன்றி, வேலை தந்த வேலை வாய்ப்புக்கு நன்றி சொல்கிறேன். உண்மையாகவே அவங்களை கடுமையாக நடத்துறதும் இல்லை, தங்களோட வீட்டுக்காரர் மாதிரி எங்களை நடத்துவா. இந்த சில பேர் முதலாளி என்ற ஆதிக்கம் இருக்கும், அந்த குணம் எதுக்கும் இல்லையா வாவில தன்மையாக எங்கள் நானும் அந்த இது சாதாரணமாக பழங்கக்கூடிய மாதிரி இங்கே வந்த காலம் பிடிச்சி நல்லா தான் இருக்கிறேன். எனக்கு பிரச்சனை இல்லை, நல்லா இருக்கிறோம்.
மற்றது ஆரோக்கிய போசாக்குமாண்டு சொல்லி நான் ஆரம்பித்தது வந்து 14 தானியத்தோடு ஆரம்பித்தேன் நான். அதுவும் நான் வந்து கடைகள்லையோ எங்கேயோ வேண்டாமல் நானே உற்பத்தி செஞ்சு நானே அந்த உற்பத்தியை செய்யணுமென்ற ஒரு நோக்கத்தில் எங்களோட கிராமத்தில் உள்ளது, எங்களோட பிரதேசத்தில் உள்ள உற்பத்தி பொருள்களை வச்சு மூலிகையை வச்சு செய்யணுமென்ற ஒரு நோக்கத்தில் தான் நான் வந்து இந்த உற்பத்தி பொருள்களை ஆரம்பித்து செஞ்சு கொண்டு இருக்கிறேன். ஆனால் எனக்கு வந்து கை கொடுத்து தூக்குறதுக்கு ஒரு ஆள் இருந்தால் நான் இன்னும் உயர்ந்து போவேன். அதற்கு வந்து பிரதேச செயலக உத்தியோகத்தர் சகல பேருக்கும் நான் வந்து நன்றிப்பட கடமைப்பட்டிருக்கின்றேன். ஒரு அக்கௌண்டனை போட்டு இப்போ அக்கௌண்டன் ஒரு ஆளுக்கு வந்து செஞ்சிருக்கிறேன். மாற்றுத்திறனாளி ஒரு ஆளையும் வேலைக்கு எடுத்து அவ தான் அக்கௌண்ட் செஞ்சு கொண்டு இருக்கிறா. பணியாளர்கள் அவ்வளோ பேரும் எனக்கு ஃபுல் சப்போர்ட் தராங்க.
தொழில் தேடும் பயணத்தின் முன்னைய அனுபவங்கள் கைகோர்த்து நிற்க, உற்பத்திகளை வளர்த்தெடுக்கும் நோக்கில் கைகொடுத்த அயலவர்களின் உதவியோடு ஆரம்பித்த இவருடைய பயணமானது இன்றைக்கு தான் மட்டுமின்றி தன்னை சார்ந்து வாழுகிற சில குடும்பங்களின் வருமானம் ஈட்டலிற்கும் உரமாகி நிற்கிறது.
ஆரம்பத்தில் ஒரு கூலி வேலை செஞ்சு கொண்டு இருந்த ஒரு ஆள் நான். பப்பட கம்பெனியில் வந்து பப்பட தொழிலுக்கு போய் அந்த கம்பெனியை மூடின பிறகு நான் எனக்கு கையால் செய்கிற உற்பத்தி பொருள் எனக்கு தெரியும். நான் ஆரம்பத்தில் இருந்தே மிஷினரியில் தான் செஞ்சு கொண்டிருந்தேன். அந்த கையால் செய்கிறது இல்லாமல் தான் கொஞ்சம் தடுமாறி கொண்டு இருக்கும்போது செஞ்சு பார்ப்போம்ன்ற ஒரு கொஞ்சம் குறிப்பிட்ட 1 கிலோவில் செஞ்சு பார்ப்போம்ன்ற இதான் இப்போ வந்து 50 கிலோவுக்கு மேற்பட்ட பப்படம் நான் செஞ்சு கொண்டு இருக்கின்றேன். அந்த பப்படத்தில் வந்து நாங்கள் கெமிக்கல் கலக்காதபடியாக ஒரு 3 மாதத்துக்கு மேலே எங்களோட பப்படம் வந்து நிலைநாட்டி நிற்கிறது இல்லை. அதை நான் தொடர்ச்சியாக கொண்டு போகணுமென்றதுக்காக ஒரு 6 மாதம் எங்களோட உற்பத்தி இருக்கணுமென்றதுக்காக தான் இந்த மூலிகை மாவுக்குள்ளே இறங்கினேன். நான் 2 தொழிலையும் நான் சரிபட கொண்டு போகணுமென்று பப்படத்திலையும் கருகப்புள்ள பப்படம், எள்ளு பப்படம், உளுந்துமா பப்படம், கிலோ பப்படம் என்று செஞ்சு கொண்டிருக்கிறேன். கிலோ பப்படங்க எல்லாம் கோயில்களுக்கு கொடுத்து கொண்டேன். வவுனியா கோயில் கொடுக்குறேன், திருக்கேஸ்வரத்துக்கு கொடுத்து கொண்டிருக்கிறேன். கடைகளுக்கு செட்டிக்குளம், வவுனியா பல கடைகளுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறேன்.
ரசாயன கலப்படங்களற்ற முறையில் கிராமிய மண்வாசனையோடு உற்பத்தியாகிற தனது உற்பத்திகளின் விலை விவரங்கள் மற்றும் சந்தைப்படுத்தல் முறைகளையும் எங்களோடு பகிர்ந்து கொண்டார்.
இது வந்து உளுந்துமா பப்படம். பக்கெட் வந்து 50 கிராம் 90 ரூபாய்க்கு நாங்கள் 90 ரூபாய்க்கு அடிச்சிருக்கிறோம். கடைக்கு கொடுக்குறது வந்து 65 ரூபாய்க்கு கொடுப்போம். 50 கிராம் உள்ளுக்கு வந்து எண்ணிக்கை என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் 12 பப்படம் இருக்கும் இந்த பப்படத்தில். இது கருகப்புள்ள பப்படம். இது 50 கிராம் வந்து 100 ரூபாய்க்கு கொடுப்போம். இதுக்குள்ளே வந்து உளுந்துமா சேர்த்துருக்குது, சீரகம் போட்டிருக்கிறோம். இது உண்மையாக கெமிக்கல் சேர்க்கப்படாத உற்பத்தி பொருள் தான் இந்த பொருள். இது வந்து கிலோ. இதில் வந்து கிலோண்டா இருக்கும் ஒரு 340 பப்படம் இருக்கும் ஒரு கிலோவில். இந்த பப்படம் இருக்குது. இதை விட பெரிய சைஸில் வந்து 240 பப்படம் இருக்கும். இதுவும் கெமிக்கலோ ஒன்றும் சேர்க்காம தரமாக செய்யப்படுறது தான் இந்த பப்படம். கிலோவோ பக்கெட்டோ வித்தியாசம் என்று பார்க்க போனால் எங்களதுல ஒரே மாதிரி தான் இருக்கும், சைஸுகள் வித்தியாசமாக இருக்கும். இது எண்ணிக்கை வந்து ஒரு கிலோவுக்கு 300 பப்படம் இருக்கும். இதை விட பெரிய சைஸில் வந்து 240 பப்படம் இந்த ஒரு கிலோவில் இருக்கும். மற்றது வந்து இது வந்து வல்லாரம்மா. வல்லாரம்மா வந்து இது 450 கிராம் 350 ரூபாய்க்கு நாங்கள் கொடுப்போம். இது வந்து சின்ன பிள்ளைகளுக்கு வந்து கொடுக்கலாம். ஸ்கூல் பிள்ளைகள் குழச்சி புட்டை வச்சு கொடுக்கலாம், இடியப்பம் வச்சு கொடுக்கலாம். இந்த இதில் களியும் கிண்டி கொடுக்கலாம் சின்ன பிள்ளைகளுக்கு. மற்றது இது குறிஞ்சாமா. குறிஞ்சாமாவும் 450 கிராம் 350 ரூபாய்க்கு கொடுப்போம். இதுவும் வந்து என்னென்னு சொன்னால் புட்டு இடியப்பம் அவிச்சு செய்யலாம். சுகர் காரங்களுக்கு வந்து உண்மையிலேயே இது வந்து உகந்ததாக இருக்கும் என்று சொன்னால் பல பேருக்கு வந்து இது வந்து பயன்படுத்தி சுகர் குறைஞ்சிருக்குண்டு எனக்கு வந்து சொல்லியிருக்கணும். இதுக்கும் உடலுக்கு நல்ல ஒரு தேவைப்பாடான உண்டு. இது முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரை மா வந்தும் 350 ரூபா விலை, 450 கிராம். இதுக்கும் வந்து உண்மையாக இரத்த ஓட்டங்கள் அந்த அப்படியான விஷயங்களுக்கு நல்லம் என்று சொல்லி நாங்கள் செய்கிறத விட, ஏண்டா எங்களோட பிள்ளைகள் வந்து கீரை வகைகள் வந்து சாப்பிடாம இருக்கிற பிள்ளைகள் கூடுதலாக இருக்கிறபடியாக இது புட்டு இடியப்பம் என்றா சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்குமென்றதுக்காக நான் இந்த உற்பத்தியை ஆரம்பித்து செய்கிறேன். இது வந்து ஆரோக்கிய போசாக்குமாண்டு செய்கிறேன். 14 தானியம் போட்டு செய்கிறோம். எங்களோட உள்ளூர் உற்பத்தியிலேயே நாங்கள் செய்கிறோம். இது வந்து 400 கிராம் வந்து 380 ரூபா அதுக்கு நாங்கள் கொடுக்குறோம். இது புட்டும் அந்த குழச்சும் சாப்பிடலாம், இடியப்பமும் அவிக்கலாம். பிள்ளைகளுக்கு என்ன தேவைப்பட களியும் கிண்டி கொடுக்கலாம். பிள்ளைகள் என்னத்தை விரும்புகிறாங்களோ சகல விடயமும் இந்த மாவுல செஞ்சு கொடுக்கலாம். நான் ஆரம்பத்தில் வந்து அந்த 1 கிலோ மாவில் வந்து பப்படம் செஞ்சு கொண்டு இருந்த நேரம் வந்து எங்களோட கிராமத்தில் உள்ள சின்ன சின்ன கடைகள், மரக்கறி கடைகள், அப்படியான கடைகளுக்கு தான் போட்டேன். உண்மையிலேயே அந்த மரக்கறி கடையில் வந்து வேண்டுவோமா வேண்டக்கூடாதான்ற ஒரு மனநிலை தான் இருந்தது. நான் வந்து அது சாம்பிள் காசு வேணாம், சாம்பிளுக்கு இதை வச்சு வாரவங்களுக்கு கொடுங்க அப்படி என்று சொல்லி அவங்களுக்கு கொடுத்து அவங்க வந்து அதை விரும்பி கேட்குறாங்களா அப்படின்ற ஒரு மன இது மக்கள் வந்து என்னத்தை விரும்புகிறாங்க, எங்களோட உற்பத்தியை விரும்புகிறாங்களான்ற ஒரு மனநோக்கத்தில் நான் வந்து சாம்பிளுக்கு தான் ஆரம்பத்தில் கொடுத்தேன். நான் அதை விரும்பி கேட்குறன்ற ஒரு சில கடைகளில் வந்து விற்பனை அதிகரிச்சிருக்காது, அது பழுதடைஞ்சிரும் பப்படம், அதை திருப்பி ரிட்டர்ன் தருவாங்க. ஆனால் ஒரு சில இடங்களில் வந்து பப்படத்தை விரும்பி வேண்டுறாங்கன்னு சொல்லி பப்படம் மேலதிகமான உற்பத்தி 1 கிலோ வேண்டின இடத்துல வந்து எனக்கு 5 கிலோ தாங்க, 3 கிலோ தாங்கன்னு சொல்லி வேண்டக்கூடிய மாதிரி இருந்தது. நான் வந்து பிரதேச மட்டத்துக்குள்ளே போகிற டைம் வந்து எங்களோட உற்பத்தியை வந்து முதல் முதல் வரவேற்க இல்லை, கொஞ்சம் கஷ்டப்பட்டோம். அதை கொடுத்து அவங்கள வந்து எங்களோட உற்பத்தி இது உள்ளூர் உற்பத்தி என்று சொல்லி கொடுத்து அவங்கள வந்து அதை வேண்ட வைக்கிறதுக்கு கூட நிறைய நாள் வந்து கஷ்டப்பட்டேன். அறிமுகப்படுத்தணும் என்ற ஒரு ஊக்கத்தோட, நட்டம் வந்தாலும் பரவாயில்லைன்ற ஒரு நோக்கத்தோடு தான் நான் அந்த கடைகளுக்கு கொண்டே போட்டு. ஆனால் சில இடங்களில் வந்து பப்படத்துக்கு வரவேற்பு இருந்தது. எதிர்பார்ப்பு என்னென்று சொன்னால் எங்களோட கடைக்காரர்கள் எதிர்பார்ப்பு 6 மாதம் பழுதடையாமல் இருக்கணும் அப்படி என்று சொன்னால் அவங்களும் விற்பனைக்கு வந்து அது உகந்ததாக இருக்கும் என்ற ஒரு நோக்கம் இருந்தது. ஆனால் எங்களோட உற்பத்திக்கு வந்து கெமிக்கல் சேர்க்கப்படாத உற்பத்தி என்றபடியாக ஒரு 3 மாதத்துக்குள்ளே தான் இருக்கும். அதை நான் வந்து அவங்களுக்கு வந்து கதைச்சி இது கெமிக்கல் இல்லாதது உள்ளூர் உற்பத்தி என்று சொல்லி அறிமுகப்படுத்தி தான் என்ற உற்பத்தியை வந்து நான் கடைகளுக்கு போட்டேன். உண்மையிலேயே என்னைய மாதிரி பல பெண்கள் வந்து குடும்ப வன்முறையாகவும் வெளியே வேலைகளுக்கு போக இயலாமல் திறமைகள், நிறைய திறமைகள், தைக்க தெரிந்தவங்க இருக்கிறாங்க, சமைக்க தெரிஞ்ச ஆட்கள் இருக்கிறாங்க, ஸ்வீட் ஐட்டங்கள் செய்யக்கூடிய ஆட்கள் இருக்கிறாங்க, தோட்டங்கள் வச்சு செஞ்சு பராமரிக்கக்கூடிய ஆட்கள் இருக்கணும், தச்சு சின்ன சின்ன பிள்ளைகளுக்கு வந்து உடுப்புகள் தச்சு அந்த திறமை உள்ள ஆட்கள் இருக்கணும். நீங்கள் இந்த நிலைக்கு வரணுமா இருந்தால் கட்டாயம் நீங்கள் ஒரு சிறு தொழில் செஞ்சு அதில் முன்னேறி நீங்கள் வெளியே வரலாம், கட்டாயம் வரலாம். தடைகள் வரும், மன அழுத்தங்கள் வரும், நிறைய கஷ்டங்கள் வரும், நிறைய அடி வரும், பின்னுக்கு அடிப்பாங்க. அதெல்லாம் நாங்கள் பெண்களாகிய நாங்கள் வந்து அதை எதிர்நோக்கி நாங்கள் முன் செல்லக்கூடிய வாய்ப்புகளை எடுத்துக்கொண்டு எங்கட நாங்கள் யாரென்று வெளி உலகத்துக்கு காட்டணுமாக இருந்தால், நாங்கள் எங்களோட சொந்த காலில் நிற்கணுமாக இருந்தால் நாங்கள் இப்படியான ஒரு தொழிலை செஞ்சு முன்னேறி வரலாம் என்பது. மற்றது நிறைய பேருக்கு நிறைய அனுபவங்கள் இருக்கும், நிறைய உற்பத்தி சார்ந்த அனுபவங்கள் இருக்கும். அந்த அனுபவத்தில் வச்சு நிறைய இடங்களில் போய் நாங்கள் சார் செஞ்சு அவங்களோட ஒத்துழைப்போட கூட நாங்கள் ஒரு உற்பத்தியை ஆரம்பித்து இதை நாங்கள் வெளியே கொண்டு வந்தோமா இருந்தால் இந்த நிலைக்கு வந்து நாங்கள் யாரிடமும் போய் கையேந்தி நிற்கக்கூடிய இது எங்களுக்கு வராது. ஆரம்பத்தில் என்ற மிஷினரி இதுதான். இதில் தான் நான் மாவை குழச்சி சட்டியில் குழச்சி இதில் தான் மாவை வச்சு இந்த உலக்கையால் தான் இடித்து பதப்படுத்துவோம். பதப்படுத்தி 1 கிலோ மாவு இடித்து எங்களோட அம்மா தான் அதை இடித்து தருவாள். நான் தான் அந்த பப்பட இதெல்லாம் செய்கிறது. அம்மாவும் நானும் தான் உருட்டுவோம். உருட்டுக்கட்டையில் தான் கையில் தான் ஆரம்ப என்ற தொழிலுக்கு ஆரம்பமான மிஷினரி இந்த இதுதான்.
எளிய முறையில் எளிய உபகரணங்களை பயன்படுத்தி தனது தாயின் பலமான கரங்களோடும் உறுதுணையோடும் ஆரம்பித்த பயணத்தில் தனது தாய் கொண்டுள்ள இடத்தை உணர்வு பூர்வமாக எடுத்துரைத்தார். இது தன் பிள்ளைகளின் முயற்சிகளுக்கு பெற்றவர்கள் கொடுக்கக்கூடிய பக்கபலத்தின் உதாரணமாகி நிற்கிறது.
இதுதான் எங்களோட அம்மா. ஆரம்பத்தில் வந்து நான் வந்து இந்த உற்பத்தியை ஆரம்பிக்கணுமென்று சொல்லி நான் வெளிக்கிடும்போது எங்களோட குடும்பத்தில் வந்து எங்களோட அம்மா தான் எனக்கு வந்து இது செய்வோம் என்று சொல்லி செய்யின்னு சொல்லி செஞ்சு ஆர்வம் காட்டினது. அம்மா சமைச்சு கொண்டும் ஹஸ்பண்ட் இல்லை அந்த நேரம், அவர் வெளியே இருந்தபடியாக அம்மா வந்து உலக்கையால் இடிக்க தெரியாது. எங்களோட அம்மா தான் அதை இடித்து பதப்படுத்தி இப்படி தான் வரும் போல இருக்குண்டு. ஆனால் அம்மாவுக்கு பப்படத்தை பற்றி எந்த ஒரு இதுவுமே தெரியாது. ஆனால் எங்களோட அம்மா தான் இந்த ஐடியா இப்படி செஞ்சால் இதை இடித்தா மாவு வந்து இப்படி வரும்னு சொல்லி ஐடியாலாம் தருவா. உண்மையிலேயே எங்களோட அம்மாவும் நானும் தான் 1 கிலோ பப்படம் செய்கிறதுக்கு வந்து வெள்ளனை 9 மணிக்கு வெளிக்கிட்டமா இருந்தால் 1 மணி 2 மணி ஆகும் அந்த 1 கிலோ பப்படம் கையால் செஞ்சு எடுக்க. எனக்கு ஹெல்ப்பாக இருந்தது. ஒரு 4-5 மாதம் எங்களோட அம்மாவும் நானும் தான் இந்த உற்பத்தியை ஆரம்பித்தது. எங்களோட குடும்பத்தினர் அவ்வளோ பேருமே சப்போர்ட்டிங். அந்த டைம் வந்து அவங்க ஏன் இதை செஞ்சு சும்மா செய்கிறாங்கன்ட்டு எங்களோட அம்மா தான் எனக்கு ஃபுல் சப்போர்ட்டாக இருந்து இந்த நிலைக்கு வந்து நான் இருக்கிறேன். இப்போ எங்களோட ஃபேமிலி ஃபுல்லாக சகல பேருமே எனக்கு சப்போர்ட். அதே மாதிரி எனக்கு ஒரு அவார்டு கிடைச்சா அம்மாவை அந்த அவார்டு எங்களோட அம்மாவுக்கு தான் கிடைக்கணுமென்று நான் எண்ணுவேன். ஆனால் இப்பயும் எந்த ஒரு இடத்துல அவார்டு கிடைத்தாலும் எங்களோட அம்மாவை கூட்டி கொண்டு போய் அந்த அம்மா எங்களோட அம்மாவுக்கு அந்த அவார்டை கொடுக்கணுமென்று தான் என்ற நோக்கம். அதுக்கு எனக்கு வாய்ப்பு வர இல்லை. ஆனால் நிறைய இடத்துல எனக்கு அவார்டுகள் கிடைச்சிருக்குது. கொழும்பு, வடமாகாணம், யாழ்ப்பாணம் அப்படியான இடங்கள்ல அம்மா வர முடியாது. எங்களோட அம்மா தான் இந்த வேலை செய்கிற ஆட்களையோ பிள்ளைகளையும் பராமரிக்கிறதால.
சிறிய இடப்பரப்பில் தனது வீட்டோடு இணைந்த முறையில் உற்பத்தி செய்து சந்தைப்படுத்தி வருகிற இந்த உற்பத்திகளை மெருகூட்டி அதிகரித்த உற்பத்திகளை மேற்கொள்ளுகிற எண்ணமும் இவரிடம் இருக்கிறது. ஆனால் இடப்பற்றாக்குறை, மூலதன பற்றாக்குறை ஆகிய காரணிகள் தடைகளாகவும் நிற்கின்றன. இவ்வாறான தடைகள் வெற்றி கொள்ளப்படுகிற போது உற்பத்தி அதிகரிப்பினையும் எதிர்பார்த்து நிற்கலாம்.
செட்டிக்குள பிரதேச செயலகம் ஃபுல் சப்போர்ட் எனக்கு. பிரதேச செயலகத்தால் நிறைய சப்போர்ட். உண்மையிலேயே நான் எந்த இடத்துல சறுக்கிறேன்னு சொல்லி அவங்க வந்து அந்த இடத்தை வந்து எனக்கு வந்து நிரப்பி என்னைய தூக்கி விட்டது தான் எங்களோட பிரதேச செயலகம். உண்மையிலேயே நான் இந்த நிலைக்கு வந்து இருக்கிறேன்னு சொன்னால் இன்னும் எனக்கு உற்சாகம் தந்து கொண்டு இருக்கிறாங்க. கிராம சேவையாளர்ல இருந்து மக்கள்ல இருந்து ஃபுல் சப்போர்ட்டிங் இருக்குது. வவுனியா மாவட்ட செயலகமாக இருக்கட்டும், செட்டிக்குள பிரதேசமாக இருக்கட்டும், சகல பேரும் எனக்கு சப்போர்ட்டாக தான் இருக்கணும். நான் இன்னும் இதை விட எனது உற்பத்தியை கூட்டி இன்னும் 2 பேருக்கு வந்து நான் வேலை வாய்ப்பு கொடுக்கணும் என்ற ஒரு ஆர்வத்தோடையும் நான் இருக்கிறேன்.
வெங்கல செட்டிக்குளம் பிரதேச செயலகத்தில் உற்பத்தி திறன் அபிவிருத்தி உத்தியோகத்தில் கடமையாற்றி கொண்டிருக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 1.5-2 வருடங்களாக உங்களோட உற்பத்தி சம்பந்தமான விடயங்களை நாங்கள் கூட கவனித்து வாரேன். அந்த உற்பத்தி திறன் ரீதியாக அடுத்த கட்டத்துக்கு ஒரு சிறு கைத்தொழில் ஒரு நிறுவனத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதில் நிறைய எரஸ் இருக்குது. என்ன காரணம்னு சொன்னால், இவங்களோட உற்பத்தி வந்து தரமானதாகவும் இயற்கையான பொருட்களை வச்சு கொண்டு தயாரிக்கிறதால நிறைய இதுக்குரிய விருப்ப தெரிவுகள் நிறைய இருக்குது. விரும்பி நிறைய பேர் எடுத்துக்கொள்கிறாங்க. ஆனால் இந்த விஷயத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கு இயலாமல் இருக்குது. என்ன காரணம்னு சொன்னால், அந்த உற்பத்தி உணவோட தரம் சம்மந்தமான ஒரு சர்டிஃபிகேட் எடுக்கணும்னு சொன்னால் அடுத்த கட்டத்துக்கு இந்த ஒரு கம்பெனி ரீதியாக அதை ரெஜிஸ்டர் பண்ணி அடுத்த கட்டத்துக்கு இதை கொண்டு போகிறதுல நிறைய சிக்கல் இருக்குது. என்ன காரணம்னு சொன்னால், முதலாவது இவங்களோட இந்த வீட்டோடையே சேர்ந்து இதை கொண்டு வராங்க. ஒரு சிறு கைத்தொழில் முயற்சியாக தான் இருக்குது. ஒரு கைத்தொழிலாக மாறக்கூடிய கட்டத்தில் இதை கொண்டு போகிறதுல நிறைய இடர்பாடுகள் இருக்குது. இதுக்கு ஒரு தனி ஒரு இடம் அமைச்சு கொண்டு ஒரு பில்டிங்காக தனியாக உருவாக்கி கொண்டா இவங்க ஒரு கம்பெனியை இயங்க சொல்ல காற்றோட்டம், மற்ற வசதிகள், அடுத்தது சுகாதாரம் சம்பந்தமான இந்த பிரச்சனைகள் வராமல் இதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கு இலகுவாக இருக்கும். இப்போ இவர் ஒரு மேசன், இப்போ இவரால் ஒரு பில்டிங்கை கட்டுறக்குரிய கூலியை செஞ்சாலும் தனியொரு இடத்தை அமைச்சு கொண்டு ஒரு அரை கட்டு மாதிரி செஞ்சு கொண்டு சைட்டில் ஒரு கூடாரம் மாதிரி செஞ்சு தனியொரு நிலையில் கொண்டு போகிறதுக்கு, ஒரு மிஷினரியை ஓர்டராக செய்கிறதுக்கு, இதை ஒழுங்கு முறையில் செய்கிறதுக்கு, வேஸ்டேஜை குறைக்கிறதுக்கு, இப்படி பிரச்சனைகளை கையாளுறதுக்கு அவங்களுக்கு இலகுவாக இருக்கும். ஆனால் அதுக்குரிய வசதிகள் இல்லை. பொருளாதார ரீதியாக அவங்க தொடர்ந்து முதலீட்டுக்குனே வராங்க, ஒரு மிஷினரியும் வாங்குறாங்க. இப்போ கிட்டத்தட்ட நிறைய அளவுக்கு முதலீட்டுட்டாங்க. அப்போ அடுத்தடுத்த கட்டத்துக்கு லோன்லையோ வட்டின்னு போனாவோ இவங்க இடுற முதலீடு வந்து நிறைய பிரச்சனையை வந்துடும். என்னென்னு சொன்னால் அதுக்கு வட்டி கட்டுற இது இப்போ அமௌண்ட் எல்லாமே கூட தானே. அப்போ அதுக்கு வாரையில் கொஞ்சம் சிக்கல் இருக்குது. அப்போ இதுக்கு ஒரு பின்புலமாக இவங்களுக்கு ஒரு ஆதரவாக நின்று எல்லாம் நிறைய ஏழாத ஆட்கள் இருக்கிறாங்க, எல்லாமே இந்த ஊருக்குரிய ஆட்கள் தான். என்னதான் கேள்வி இருந்தாலும் அந்த கேள்வியை நிவர்த்தி செய்யறதுக்கு ஒரு கட்டிடமாக அமைச்சு கொண்டு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுல ஒரு தடைகள் இருக்குது. அப்போ அதுக்குரிய முயற்சிகளுக்கு யாரும் உதவி செய்யக்கூடியவர்கள் இருந்தால், பெருந்தன்மையை கொண்டவர்கள் இருந்தால் உங்களுக்கு உதவி செஞ்சால் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கு இலகுவாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நன்றி.
உள்ளூரின் வளங்களுக்கு பெறுமதி சேர்த்து உற்பத்தியாகி சந்தைக்கு வருகிற இத்தகைய உற்பத்திகளை கொள்வனவு செய்து அவற்றிற்கான கேள்விகளை அதிகரிக்கச் செய்வதன் மூலமாக நிலத்தை வளப்படுத்தும் பணியில் நீங்களும் இணைந்து கொள்ளலாம்.